இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் மிக குறைவான மணித்துளிகளில் பேசுபவன் நானாகத்தான் இருக்க முடியும் நான் என்று சொல்லி இந்த புத்தக வெளியீட்டு விழாவின் பப்ளிஷர் செல்வி அவர்களை நான் முதலிலே மகிழ்விக்கிறேன். நான் எனக்கு கிட்டத்தட்ட என்னுடைய மனநிலையில் தான் மனுஷபுத்திரனே இருக்கார். ஒரு மூன்று மணி நேரமாக ஒரு கவிஞனுடைய கவிதை நுட்பங்களை இப்படி ஒரு உயரமான ஸ்டேஜில் நின்று நம்ம தொடர்ச்சியாக பேசுனுங்கிறது வந்து எப்பேற்பட்ட நுட்பமான வாசகனையும் சோர்வடைய வைக்கும். அப்புறம் பொயம் வந்து வாசிக்கிறதுக்கான பெரிய மேடை இது இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அது ரொம்ப ஒரு க்ளோஸ் ஆடியன்ஸாக வச்சு அந்த நுட்பங்களை வந்து அவங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. நான் மனுஷபுத்திரன்கிட்ட சொன்னப்போ நீங்களே பத்தாயிரத்தில் அப்படி ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணுங்கனாங்க. அதுதான் அவருக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு நான் கருதுகிறேன். நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நான் வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஒரு ஆரம்ப காலத்தில் எனக்கு மூன்று கவிஞர்கள் தமிழில் ரொம்ப முக்கியமானவர்களாக இருந்தார்கள். ஒன்று சுகுமாரன், இன்னொன்று சமயவேல், மூன்று மனுஷபுத்திரன். இந்த மூணு பேரையும் தொடர்ச்சியாக நான் வாசித்துக்கினே வந்தேன். அதிர்ஷ்டவசமாகவோ துரதிர்ஷ்டவசமாகவோ சுகுமாரனும் சமயவேலும் வெவ்வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க. நாவல் எழுதுறது, ஒருத்தர் மொழிபெயர்க்கிறது, அப்படி போயிட்டாங்க. தொடர்ச்சியாக மனுஷபுத்திரன் மட்டுமே இதுவரையிலும் எழுதினே வர்றார். அந்த தொடர்ச்சி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஆரம்பத்தில் நான் அவருடைய கவிதைகளை பார்த்து எப்படி வேந்தோனோ அந்த வேத்தல்ல ஒரு துளி கூட குறையவே இல்லை. முப்பது வருஷமாக கட்டின பொண்டாட்டி கூட வாழும்போதே ஒரு சலிப்பு வருது, என்னடா காலையில் ஏஞ்சோடனே அப்படின்னு. அது இல்லாத ஒரு பொயட்டாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதுக்காக மனுஷபுத்திரனை வந்து நான் மனதார வாழ்த்துகிறேன். அப்புறம் வந்து அவர் நாவல் நான் இன்னும் படிக்கலை. படித்தா கரெக்டாக சொல்லிடுவேன், பளிச்சுன்னு சொல்லிடுவேன், இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை மனுஷ் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் பாஸ்கர் சக்திலாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் படிச்சுட்டு சொல்கிறேன். ஆனால் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. இப்போ சுகுமாரன் வந்து வில்லிங்டன் அப்படின்னு ஒரு நாவல் எழுதினாரு, சரியாக வரல. அது கவிஞர்கள் நாவல் எழுதுகிற போது அந்த கவித்துவம் போய் அந்த கதைகளை அடைச்சிக்கும். அப்படி அடைக்காத ஒரே ஒரு ஆள் நான் படித்ததில் பிரான்சிஸ் கிருபாவும் யூமா வாசிக்குன்னு ம பாஸ்கர் சக்தி சொன்னார். அதை விட ரொம்ப முக்கியமான நான் கருதுறது வந்து கல்பட்டா நாராயணன். அவருடைய சுமித்ரா அப்படின்ற ஒரு நாவல் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு பொயிட் எழுதின நாவல்ன்ற தடயம் எங்கேயுமே அந்த நாவல் முழுக்க இருக்காது. அவ்வளோ கான்சியஸாக எழுதியிருப்பார். ஆனால் கவித்துவத்தை தாண்டிய ஒரு உலகத்தை வந்து கல்பட்டா நாராயணன் வந்து நமக்கு சொல்லுவார். நான் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சொன்னது தான், அதில் வந்து அந்த வாசுதேவன் அப்படின்றவர் தான் அந்த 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 நாவலில் இருப்பார். அவர் ஒரு வாக்கிங் போவார். காலையில் ஏழு மணிக்கு ஒரு வாக்கிங் போவார். ஒம்பது மணிக்கு திரும்பி வந்துடுவார். எட்டு மணிக்கு அவருடைய மனைவி சுமித்ரா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவாங்க. ஆனால் அவருக்கு தெரியாது. ஒம்பது மணி வீட்டை வந்து திறக்கும் போது தான் சுமித்ரா இறந்து கிடக்கிறத அவர் பார்ப்பார். இந்த க இந்த இந்த இன்சிடெண்ட்டை கல்பட்டா எப்படி எழுதுறாருன்னா, அவளுடனான உலகத்தில் கூடுதலாக ஒரு மணி நேரம் வாழ்வதற்கு வாசுதேவனுக்கு வாய்த்திருந்ததுன்னு எழுதுறாரு. இப்போ அப்போது பொயம்லாம் தாண்டின ஒரு படிமத்தை அந்த இடத்துல அவர் எட்டுன்னு வந்து நமக்காக கொடுக்குறார். அப்படி ஒரு செறிவான டெக்ஸ்டாக இருந்தது. அது எனக்கு மனுஷபுத்திரன்ட்ட ரொம்ப பிடிச்ச, நான் நிச்சயமாக ஒரு ரெண்டு கவிதைகளை வாசிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். வெயில் வாசிக்கும் போதே நான் மூடி வச்சுட்டேன், வேணா அது வேற ஒரு தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் என்னன்னா, முதல் முதல் எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாருமே கவிதையால் தான் இலக்கிய உலகத்தில் நுழைவோம். அது ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி. அப்போது நான் வந்து எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் அப்படின்னு அப்போ சென்னை புக்ஸில் இந்த ஒரு கவிதை தொகுப்பு போட்டாங்க. அந்த நான் யார்ட்டுமே நான் அப்படிலாம் ஒரு கவிதை எழுதிக்கிறேன் அப்படின்னு தவறி கூட சொல்ல மாட்டேன் வாழ்க்கையில். அந்த கவிதை தொகுப்பை பார்த்துட்டு கி ராஜநாராயணன் வந்து எனக்கு ஒரு போஸ்ட் கார்டு போட்டிருந்தார். என்னென்னு போட்டிருந்தாருன்னா, இந்த கவிதையினுடைய அட்டப்படம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, சொக்கட்டாம்பானை எரியிற மாதிரிலாம் இருக்குது அப்படிலாம் எழுதிட்டு, கவிதை எழுதுவதை விட கவிதை போல் வாழ்வது சிறந்ததுன்னு எழுதியிருந்தார். நான் புரிஞ்சுக்கினேன், ஓ உள்ள ஒன்றுமே இல்லைன்னு தலைவன் சொல்லிட்டான் அப்படின்னு கவிதை எடுத்து தூரம் வச்சுட்டேன். அப்படி சொல்லிடுவாங்க சில பேர், நீ கவிதை மாதிரி வாழறப்பா அப்படின்னா என்ன அர்த்தம், நீ கவிதை எழுதாதரான்னு அர்த்தம். அது அவ்வளோ ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். ஆனால் அந்த கவித்துவத்தை அப்படியே காப்பாற்றி வச்சுக்கிறதுன்றது என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு அதிகாலை நான் எங்கள் பத்தாயிரத்தில் தூங்கின்னு இருக்கேன். திடீர்னு ஸ்க்ரீன்லாம் விளக்கி எழறேன், எங்கே பார்த்தாலும் பனி பொழிவு இருக்குது. கிட்டத்தட்ட நான் மாஸ்கோவில் ஏதோ ஒரு ரூமில் படுத்துனுங்கிற மாதிரியான ஒரு உணவு வருது. அப்படியே ஒரு மாதிரி வியந்து போய் இந்த பனிப்பொழிவில் யார்கிட்டயாவது பேசணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இருந்தால் பெண் சிநேகிதிகள்கிட்ட பேசியிருக்கலாம் அல்லது காதலிகள்கிட்ட பேசலாம். டக்குன்னு எனக்கு மனுஷபுத்திரனை ஞாபகம் வந்துச்சு. ஒரு பொயத்துக்கிட்ட பேசணும், அதுதான் வாழ்க்கையில் முக்கியமான தருணம். அந்த அந்த இயற்கை நம்ம கொடுக்குற அந்த உணர்வை இன்னொரு கவிஞன்ட்ட நம்ம வந்து பகிர்ந்துக்கணும். அது அது வந்து எந்த இடத்துல அவரை நான் வச்சுக்கிறேன்னா, ஒரு காதலி இடத்துல, ஒரு பெண் சிநேகிதி இடத்துல, அப்படி ஒரு இடம் தான் ஒரு கவிஞனுக்கான இடம். அவ்வளோ அவ்வளவு நெருக்கமான இடம். அவரை கூப்பிட்டு ஒன்றுமே இல்லை மனுஷ், ஏன்னா இந்த உலகத்தில் யாராவது எதுக்காவது பேசுறதுன்னா இஎம்ஐ கட்டிட்டியா, இல்லை நீ கொஞ்சம் எனக்கு ஜிபே பண்ணு, அப்படி சகிக்காத வார்த்தைகளாக அந்த உலகத்தில் போயிடுச்சு. நான் முதல்ல சொல்லிட்டேன், மனுஷ் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, பனிப்பொழியுது. அந்த பனிப்பொழிவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். வேற எந்த காரணமும் இந்த ஃபோனுக்கு இல்லை. தலைவன் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியான ஃபோன்கள் வர்றது ரொம்ப குறைஞ்சிடுச்சு இப்போ மனிதர்களுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பேசிக்கணும்.
நான் நினச்சபடியே அவர் ஒன்று சொன்னார். சத்தியமாக அப்படி நினச்சிலாம் பேசல. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மனுஷன் பார்க்கும்போது அவர் சொன்னார், பவா நீங்கள் அந்த பனிப்பொழிவுக்காக என்கிட்ட பேசுனீங்கல்ல, நான் அதை வந்து ஒரு கவிதையாக எழுதிக்கிறேன் அப்படின்னாரு. கவிதையாக எழுதலைனா தான் நான் ஆச்சரியப்படணும். அப்படி எழுதுகிற ஆள் தான் அவர். இந்த தருணங்கள் தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எனக்கு தெரியுது. அப்புறம் பக்கத்தில் வெயில் உக்காந்துக்கிறாரு, எதிரில் கனிமொழி உக்காந்துக்கிறாங்க, இசை இருக்கான். இவங்க எல்லாம் கான்டெம்பரரியாக இப்போ எழுதுகிற போயிட்ஸ். என்னென்னா, நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன், வெயிலுடைய கவிதைகள் மாதிரி அந்த கரெக்டாக அந்த கம்பேர் பண்ணுற அந்த மேடம் சொன்னாங்க, உக்கிரமான வரிகள் அல்லது உக்கிரமான கவிதைகள் அது வந்து மனுஷுக்கு தேவையில்லை. எல்லாரும் அதெல்லாம் எழுதணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. உதாரணம், ஒரே ஒரு க வெயிலுடைய கவிதையோடு இந்த உரையை முடிக்கிறேன். எனக்கு அப்படியே எப்போ நடுராத்திரியில் அந்த கவிதையை பார்த்து அப்படியே திடுக்கிட்டு எழுவேன் நான். அப்படி ஒரு வரியை வெயில் எழுதியிருக்கான், இப்படி ஒரு வரியை மனுஷன் எழுதலை அப்படின்னா, ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வேறு மாதிரியான எல்லாருமே ஒரு கான்டெம்பரரியான உலகத்தில் ஒரே மாதிரியான போயம் வந்து உலகத்தை கொடுக்கவே முடியாது. வெயிலுடைய ஒரு கவிதை, ஆண் பிள்ளைதான் என்றாலும் நான் கடைக்குட்டி, ஆண் பிள்ளைதான் என்றாலும் நான் கடைக்குட்டி, கொஞ்சம் புத்தி காணாத சிறுவன் வேறு. எனவே மிகச் சுலபமான வேலையைத்தான் எனக்கு கொடுத்தார்கள். கருவேல மரத்தூரில் கிடக்கும் அக்காவின் வெட்டுண்ட தலையின் கண்களை மூடும் வேலை. கருவேல மரத்தூரில் கிடக்கும் அக்காவின் வெட்டுண்ட தலையின் கண்களை மூடும் வேலை. ஆனாலும் அவர்களுக்கு ஆச்சரியம், எப்படி எப்படி என்று மிரண்டார்கள். இவன் போறான், அந்த அக்காவின் வெட்டுண்ட தலைய பார்த்து எடுத்துன்னு வரா, கண்ணு மூடிச்சு. இவ்வளவு நேரம் யாராலையும் முடியல, எப்படி எப்படி என்று மிரண்டார்கள். அக்காவை பார்த்து கண்களை ஒரு முறை இமைக்கச் சொன்னேன், அவள் கேட்டுக்கொண்டாள். அவ்வளோ கவிதை. அக்காவை பார்த்து கண்களை ஒரு முறை இமைக்கச் சொன்னேன், அவள் கேட்டுக்கொண்டாள். இந்த கவிதையை எப்பொழுதோ ஏதோ ஒரு இரவில் நான் படித்திருக்கலாம். எந்த தூக்கம் போகிற நேரங்களிலும் ஒரு அக்காவின் தலை கிடக்கிற ஒரு புதர், ஒரு ஈச்சம் புதர், ஒரு பணம் புதர் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான தருணங்களை என்னுடைய இரவுகளில், என்னுடைய பகல்களில், என்னுடைய பயணங்களில் தொடர்ந்து கொடுத்திருக்கிற மனுஷ்யபுத்திரன் என்கிற கவிஞனை இந்த புத்தாண்டில் உங்களோடு சேர்ந்து நானும் அணைத்துக் கொள்கிறேன். நன்றி.